அண்மைச் செய்தி. மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வரும் பொங்கல் முதல் மதுரை தோப்பூர் வளாகத்திலேயே செயல்படும் என்று நிர்வாக அதிகாரி அனுமந்தராவ் அறிவித்திருக்கிறார்.
ஜனவரி மாதத்திற்குள்ளாக, ஜனவரி 2020க்குள்ளாக, 26க்குள்ளாக, ஜனவரி 26க்குள்ளாக, பொங்கல் தை மாசத்துக்குள்ளாக மருத்துவக் கல்லூரி, 150 பெட்டட் ஹாஸ்பிட்டல் பார்க்கு, மாணவர்கள் மாணவிகளுக்கான நர்சிங் மாணவிகளுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, அவங்களோட டைனிங் ஏரியா, இந்த 6 விஷயமும் முடிக்கப்படும்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. வருகின்ற தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி வர்ற 2026 தை பிறந்த உடனே எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸ் இங்கு மாற்றுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
தற்போது இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், இது குறித்தான முழு விவரங்களையும் வழங்கல.
வணக்கம். வருகிற பொங்கல் தினத்தன்று அன்று முதல் மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி செயல்படும் என நிர்வாக அதிகாரி அனுமந்தராவ் பேட்டியளித்துள்ளார். இன்று மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் தொடர்பான ஆலோசனை கூட்டம் மதுரை தோப்பூர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து அனுமந்தராவ் பேசியதாவது: இந்த கூட்டத்தில் விருதுநகர் MP Manickam Tagore, Tenkasi MP Rani Srikumar, AIADMK Rajya Sabha MP Chandrasekaran ஆகியோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்து எய்ம்ஸ் நிர்வாக அதிகாரி அனுமந்தராவ், மத்திய துணை செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் 8 பேர் ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 2 மணி நேரத்துக்கு மேலாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எய்ம்ஸ் 4வது ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை நிறைவு பெற்று ராமநாதபுரத்தில் மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அங்கு போதிய வசதிகள் இல்லாததால் வாடகை கட்டிடங்கள் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. கட்டிடப் பணிகள் விரைவாக தொடங்கப்பட்டு பணிகள் இரவு பகலாக நடைபெற்று வருவதாகவும், இன்று எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் நடக்கக்கூடிய பணிகள் குறித்தும் இந்த ஆய்வுக் கூட்டமானது நடைபெற்றது என்றும், தற்போது மருத்துவக் கல்லூரி பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளவாறும் 2026 ஜனவரி மாதம் தை பொங்கல் தினத்தன்று எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி புதிய கட்டிடத்தில் செயல்படும். இதன் காரணமாக ஜனவரி மாதத்திற்குள் மருத்துவக் கல்லூரிக்கு தேவையான ஆய்வகங்கள், மாணவர்களுக்கான வசதிகள் மற்றும் முதல் கட்டமாக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் 150 படுக்கைகள் அனைத்தும் செய்து முடிக்கப்படும். 2027ஆம் ஆண்டிற்குள் எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் நிறைவு பெற்று செயல்படுத்த தொடங்கும். எனவே மாதந்தோறும் கட்டிடப் பணிகள் குறித்து புகைப்படங்களை வெளியிடுமாறு அந்த ஒப்பந்த நிறுவனத்தில் தெரிவித்துள்ளோம் என்று அந்த எய்ம்ஸ் நிர்வாக அதிகாரி அனுமந்தராவ் பேட்டியளித்திருந்தார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.